ரிஷபராசி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம டாரோ கார்டு ரீடிங் மூலியமா பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுடைய கரியர் லைஃப் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான உங்க ராசிக்கான பலன்கள் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க உங்களுடைய பலன்களை பார்த்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமா ஹாப்பி நியூ இயர் ஆர் நன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முன்னாடியே நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இந்த வருடம் நல்ல விஷயங்கள் வர்றதுக்காகவும் நன்மைகள் சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் முன்னாடியே பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி சொல்லுங்க. இந்த ஆண்டை நன்றி சொல்லி சந்தோஷத்தோட welcome பண்ணுங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணி அண்ட் இந்த ஆண்டுக்கு உங்களுக்கான விஷஸ் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் இந்த மாதிரியான ஒரு பர்சனலைஸ்டு ரீடிங் உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும் and tarot card reading classes பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய விதமான ஹீலிங்ஸும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் சேனலோடைய அபவுட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் இல்லாமல் மற்ற சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ் ப்ரெடிக்ஷன்ஸும் அதில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எனர்ஜைஸ் கிறிஸ்டல்ஸ் வேணும்னா அதுக்கும் நீங்கள் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கையாலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே. அண்ட் நம்ம முதல் முதல் தயார் பண்ண Murugar tarot deck, Murugar message deck, இந்த டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்டே நீங்கள் முருகர் டெக்கை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம்.
ஸோ ரிஷபராசி, இந்த ஆண்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய கரியர் லைஃப் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா கடுமையான போட்டிகள் இருக்கும் அப்படின்றது காட்டுது. காம்படிஷன்ஸ் இருக்கும். போட்டிகள் அப்படின்ற உடனே போட்டிகள் சொன்ன உடனே நீங்க பயந்துட வேண்டாம். அந்த போட்டிகள் எல்லாமே உங்களுடைய ஸ்கில்ஸை வெளி கொண்டு வர்றதுக்கும் உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை வெளி கொண்டு வர்றதுக்குமான போட்டிகளாக தான் இருக்க போகுது. ஆனா கண்டிப்பா நீங்க ஒரு ஒரு விஷயமும் போட்டி போட்டு தான் நீங்க வெற்றி பெறற மாதிரி இருக்கும் அப்படின்றது காட்டுது. நிறைய பேர் தொழில் சார்ந்து வேலை சார்ந்த விஷயங்களை தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. அண்ட் சில பேர்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா வேலையை குவிட் பண்ணிட்டு பிஸ்னஸை வந்து ஓன் பிஸ்னஸ் இல்லை ஃப்ரீலான்சிங் இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அங்க நம்ம உழைச்சு உழைச்சு அங்க ஒன்று ஒண்ணுமே நம்மளுக்கு கிடைக்கல, ஒன்றும் பெனிஃபிட்ஸ் இல்லை. ஸோ நம்ம ஏன் வந்து நம்மளோட டேலண்ட்டை நம்மளுடைய சொந்த நிறுவனத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, ஸோ நம்மளுடைய ஓன் செல்ஃபுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நிறைய பேர் முன்னெடுப்பீங்க அப்படின்னு இருக்கு. ஆஹ் வேலை இல்லாம இருந்திருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகமா வேலை இல்லாம இருந்திருக்கேன், வேலையை குவிட் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. நிறைய பேருக்கு ஓவர்சீஸ் ஜாப்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா எல்லாமே வந்து ஒரு காம்படிஷன்ஸ்ல போய் தான் முடியும். நிறைய காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க, ஜெல்லசி பீப்புள்ஸ் இருப்பாங்க உங்களை சுத்தி, உங்களோட வேலை தொழில் சார்ந்த இடங்கள்ல. ஸோ அவங்க கிட்டலாம் நீங்க ஃபைட் பண்ணி முறியடிச்சு தான் உங்க இடத்த நீங்க தக்க வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் வேலை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வந்து தைரியமா உண்மையை வந்து பேசணும். உங்க மனசுல பட்டதை வந்து பேசிட்டு போறது நல்லது. ஸோ இதை செய்யும் போதும் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் வந்து ஆப்போசிட்ல வந்து ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனாலையும் நீங்க விட்ட இடத்துல இருந்து திருப்பி மீண்டும் அதே இடத்துல போய் நீங்க பொசிஷன்ல உட்கார்றதுக்கு உங்களால முடியும். ஆர் நீங்களே ஒரு விஷயத்த, ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ ஒரு ஃப்ரீலான்சிங்கா மாதிரியான ஒரு பிஸ்னஸையோ உங்களால தொடங்கவும் முடியும். அதற்கான ஒரு வாய்ப்புகளும் அதற்கான கான்ஃபிடென்ட்டும் சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான பிஸ்னஸ் சார்ந்த உங்களுக்கான கரியர் சார்ந்த ரீடிங்ல வருது. ஸோ ரிஷபராசி, இந்த வருடம் உங்களுக்கு உங்களுடைய பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி பணம் பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தெய்வத்துக்கிட்ட வந்து முறையிடுறீங்க இல்லையா? இது எந்த தெய்வமா இருக்கட்டும், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த தெய்வமா இருக்கட்டும், அவங்க கிட்ட முறையிடுறீங்க. எனக்கு இப்படியான ஒரு வருமானம் வரணும், இப்படியான ஒரு பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள் நடக்கணும், ஏதாவது ஆஹ் எனக்கு இவங்க கிட்ட இருந்து பணம் வரணும், எனக்கு பூர்வீக சொத்து வித்து அந்த பணம் வரணும், ஸோ பூர்வீக சொத்து கிடைக்கணும், இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நீங்க வந்து கடவுள்கிட்ட முறையிட்டு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க இல்லையா? கண்டிப்பா அந்த வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய வருடமா இது இருக்கும். அது ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்ன சின்ன வாய்ப்புகளா அது வந்து ஸ்டார்ட் ஆகும். உதாரணத்துக்கு நான் ஒரு மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையில நான் போகணும், ஐம்பதாயிரம் வருமானம் வரணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் வருமானம் வர்றதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகும். அதை நீங்க நல்ல விதமா டெவலப் பண்ண டெவலப் பண்ண அப்போ நீங்க உங்களுடைய எய்ம் அது வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்படியான விஷயங்கள் தான் உங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த வருடம் நடக்கும். அண்ட் மோர் ஓவர் நீங்க வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை மற்றவங்க கிட்ட சொல்லாம இருந்தீங்கன்னா, அது உங்களோட மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். யார்கிட்டயாவது நீங்க அதை சொல்ல யார்கிட்டயாவது அதை நீங்க சொல்றீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கு, எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் கொடுத்துருக்கீங்க, எதை பத்தியுமே யாருக்கிட்டையும் சொல்லாம உங்களோட அதை சீக்கிரட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பொருளாதாரம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராம நீங்க வந்து பாத்துக்கலாம் அப்படின்றதும் உங்களுக்கான ஒரு கைடன்ஸாவே இந்த ரீடிங்ல வருது. ஓகே, ஸோ ரிஷபராசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்கும் இந்த வருடம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப காலமா நான் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கேன், பையன் தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல, சிங்கிளாவே இருக்கேன், எனக்கு ஒரு லவ் பர்சன் கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருடம் ஆஹ் கடைசியில, அதாவது அவ்வளவுதான் வெயிட்டிங் பீரியட்லாம் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி. ஸோ எங்கெங்கேயோ சுத்தி எங்கெங்கேயோ தேடி கடைசியில ஒரு பர்சன் உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க, ஒரு பர்சன் கிடைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கும் சிங்கிளா இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு. ஒரு மேரேஜ் லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரீகன்சிலேஷன், ரீயூனியன் அண்ட் ரீஓப்பன் மாதிரி, ரீஸ்டார்ட் அப் மாதிரியான விஷயங்கள் இந்த வருடம் கண்டிப்பா நடக்கும். இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா உங்களுக்கு அமையும். யூனிவர்ஸ் கிட்ட நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கேட்டிருக்கீங்க ரிலேஷன்ஷிப் சார்ந்து, அதற்காக நிறைய எஃபோர்ட் போட்டு நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த கஷ்டத்திற்கான பிரதிபலனா இந்த வருடம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை நடக்கும் அப்படின்னு இருக்கு. உங்க பார்ட்னர் உங்களையோ இல்லை நீங்க உங்க பார்ட்னர் மேல வச்சிருந்த ஏதோ ஒரு வகையான தப்பான ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் வந்து பாசிட்டிவா மாறும். ஸோ தவறான புரிதல்கள் எல்லாம் சரியான ஒரு புரிதல்களா மாறக்கூடிய ஆஹ் விஷயங்களும் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்கு. மேற்கொண்டு உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்டேபிள் ஆக்கிக்கிறதுக்கு இந்த வருடம் நீங்க என்ன மாதிரியான எஃபோர்ட் போட்டாலும் அது உங்களுக்கு நல்ல விளைவுகளை, அவுட்கம்ஸை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷபராசி நீங்க இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்களை கைவிடணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை கைவிடணும்னா, இந்த பணம் பொருள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப வந்து கம்பே ரொம்ப கருணையோட இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராஜடியில கொண்டு போய் உங்களை வந்து விட்டுரும். ஸோ யாரு கேட்டாலும் வந்து நான் இல்லைன்னு சொல்லாம நான் கொடுத்துருவேன், நான் கடன் வாங்கியாவது கொடுத்துருவேன், ஷூரிட்டி போடுவேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் நீங்க செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து கைவிடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ரொம்ப இரக்க குணம், ரொம்ப கருணை, இதெல்லாமே அன்பு ரீதியா, வார்த்தைகள் ரீதியா நீங்க அதை வந்து பிரயோகிக்கலாம். ஆனா பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதை வந்து காட்டக்கூடாது. அப்படி காட்டுனீங்கன்னா கண்டிப்பா அதனால உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்றதுனால ஸோ அப்படியான ஒரு மனநிலை குணம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பா இந்த வருடம் மாத்திக்கணும், அதை கைவிடணும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ நீங்க எந்த விஷயங்களை எடுக்கலாம் இந்த வருடம், ஆஹ் உங்களுடைய ஏதோ ஒரு வெற்றிக்கு எந்த விஷயங்களை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ எதை கையில எடுக்கலாம்னா பழைய விஷயங்களை நீங்க திரும்பி பார்க்க கூடாது. பழைய நினைவுகளா இருக்கட்டும், இல்ல உங்களை காயப்படுத்தின நபர்களா இருக்கட்டும், இல்ல உங்களை ஏமாத்தின நபர்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் இவங்களை பத்தின விஷயங்களையும் நீங்க திரும்பி பார்க்க கூடாது. அது எல்லாமே உங்களுடைய முன்னோ உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையா இருக்கும். ஸோ நீங்க ஒரு முன்னேற்றம் நோக்கி போயிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த சக்சஸ் வந்து என்னோடது மட்டும் இல்லாம என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் அந்த சக்சஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பழைய விஷயங்களை நீங்க திரும்பி பார்க்க கூடாது. மனசுல நல்ல நினைவுகள், நல்ல பதிவுகள் மட்டும் வச்சுக்கணும். தேவையில்லாத நெகட்டிவான பதிவுகள், நினைவுகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க பண்ணும் போது, அதாவது எப்பவுமே ஃபார்வர்ட் டைரக்ஷனை நோக்கி போயிட்டே இருக்கணும். எதை செஞ்சா நம்ம முன்னேறுவோம், எதை செஞ்சா சக்சஸ் பண்ணுவோம், இதை மட்டுமே நினைக்கணுமே தவிர்த்து தோல்விக்கான கார தோல்விக்கான காரணங்களையும் தோல்வி ஏன் நடந்ததா அதை பத்தியும் வந்து ரிசர்ச் பண்றதோ அதை யோசிக்கிறதோ அது கூடாது. ஸோ இதை மட்டும் நீங்க கையில எடுத்தீங்கன்னா இந்த ஒரு மைண்ட் செட்டை கண்டிப்பா இந்த வருடத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷபராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ரீடிங் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த வருடத்துக்கான விஷஸ் இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் ஒன்ஸ் அகைன் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.